ஜோதியாக்கா என்ன இவ்வளோ மடத்தனமா பேசுற? நீ இது எப்படியா, உன் புருஷன் எப்படியா?
ఎంత ధైర్యం ఉంటే నా ముందే నిలిచి నాకే చెప్తావు?
உன் மாமனார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறவனா சிவகுமார்கிட்ட, செல் தட்டி சிவகுமார்கிட்ட எப்படி பேசணும்னு பத்திரிக்கையாளர் உன்ட்ட என்ன கேட்டாங்க? ஓட்டு போட ஏன் வரல? ஊருக்கெல்லாம் அறிவுரை சொல்றீங்க. நீங்க சொல்றீங்க, உங்க புருஷன் சூர்யா சொல்றாரு, உங்க கொழுந்தைய கார்த்தி சொல்றாரு, உங்க மாமனார் சிவகுமார் சொல்றாரு, ஊருக்கே அறிவுரை சொல்லி பொழியிறீங்க. ஆனா நீங்க என்ன நொட்டிக்கு ஓட்டு போட வரல? துபாய்க்கு போனீங்க, நேபாளத்துக்கு போனீங்க, எதுக்கு போனீங்கன்னு கேட்டா நீ என்ன சொல்ற?
சில டைம்ஸ் ஒரு வேலைக்காக we can be out, we can be sick. It அது ஒரு.
எனக்கு வே சில பேர் சம்டைம்ஸ் வந்து வேலை இருக்கும் அப்படிங்கிற. அவனை ஓட்டு போட்ட வேலை வேலை இல்லாதவனா வெட்டி போயிடலா? ஆ, நீங்கள் மட்டும் காரியக்காரன், நீங்கள் தமிழ் தமிழ் நொட்டி விட்டு வந்து உன் ஊர் மும்பையில் போய் உன் புருஷன் உன் பிள்ளைகளை படிக்க வைக்கிறப்பே தெரியும் நீங்கள் ஊருக்குதே உபதேசம் நொட்டுவீங்கன்னு. நானா நீங்கள் எதையும் கடைபிடிக்க மாட்டேங்க, ஒவ்வொரு உலகத்தையே தெரிஞ்சு போச்சு. அதில் நீ என்ன உலக காமெடி என்ன சொல்லியிருக்க? நான் வருஷம் வருஷம் இயர்லி ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற, வருஷம் வருஷம் ஓட்டு போட்டிருக்கேங்கிற ஆன்லைன் ஓட்டு. அது ஆன்லைன் ஓட்டுல ஏதாவது கெட்ட வார்த்தையில சொல்லிட போகிறேன். ஐடி விங்கு ஓட்டு, திமுக ஐடி விங்குக்கு ஓட்டு போட்டுட்டு இந்த தொகுதியில் தி வெல்வது திமுகவா அதிமுகவா பாஜகவா, ஆட்டை பலி கொடுப்பது உறுதியா அப்படின்னா அவனா திமுக ஐடி விங்கில் ஏ பின்னு போடுவியான். அந்த போலிங்கில் ஓட்டை போட்டுட்டு ஓட்டு போட்டு நினச்சிக்கிட்டு இருக்க மடத்தனமாக இருக்க, ஒரு தற்குறித்தனமாக ஒரு படிப்பறிவே துளியும் இல்லாமல் தற்குறியாக இருந்துக்கிட்டு ஊர் உலகத்துக்கெல்லாம் அறிவுரை சொல்கிற. நீ வந்து என்ன சொல்கிற? தஞ்சாவூர் பெரிய கோயிலை கம்பேர் பண்ணி பேசுகிற, கோயிலுக்கு செய்கிறத ஹாஸ்பிட்டல் செய்யணும் உருட்டுற. உன் மாமனார் என்னென்னமோ பேசுகிறாப்புல, உன் புருஷன் என்னமோ பேசுகிறாங்க. என்ன என்னதே நடக்குது? ஆனால் விவரமான ஆளாக இருக்கீங்க. எங்க நாங்கள் தான் தமிழ் தமிழை வந்து இல்சா பயிலுங்க, நீங்களாம் விவரமாக இருக்கீங்க. தமிழ் தமிழ் பேசுவீங்க, இது பண்ணுவீங்க. திமுக ஐடி விங்குக்கு வேலை பார்த்தீங்க, யாரும் கோடி கோடியாக சம்பாதிக்கிற பத்தலேனும் உன் புருஷன் சம்பாதிக்கிறது, உன் மாமனார் சம்பாதிக்கிறாரு, உன் நீ சம்பாதிக்கிறது, விளம்பரத்தில் நான் நடித்து எல்லாத்தையும் ஏமாற்றி கொள்ளையடிக்கிறது, இதெல்லாம் பத்தாதுன்னு வெளிநாட்டு இதெல்லாம் வர்றது இது பண்ணாது பத்தாதுன்னு இரநூறு ஓவாக்கி வேலை செஞ்சுருக்கீங்க திமுகட்ட. இரநூறு ஓவாக்கி வேலை செஞ்சு புரட்சிலாம் புரட்சி இதெல்லாம் பேசியிருக்கீங்க. இப்போ பார்த்தா நீ ஆன்லைனில் ஓட்டு போட்டேங்கிற எவ்வளோ கொழுப்பு உனக்கு. ஆனால் வாங்கின சம்பளத்துக்கு தான் படத்துல தான் நடிப்பேன்னு பார்த்தா நேர்லேயே அப்படித்தான் இருக்க. நீங்களாம் உங்களையும் நம்பி மக்கள் நம்பிக்கிட்டு திரியாங்க வர, அதை நினச்சாதான் கொடுமையாக இருக்குது தமிழை போற்றி.